காணலையா? மழை தெரியுதா நீனே? அண்ணா பாருங்க. அஞ்சாலவா அஞ்சாலவா.
இஞ்சலவா
புது பழக்கம் இல்லை. இப்போ அடுத்த கட்டம் வந்திருக்கேன், ரெண்டாம் கட்டம் மாத்தளை திக்கும்புர மச்சான். அதாவது ரிவர்ஸ் கியர் போட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டோம் மச்சான். இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் பிள்ளைகளுக்கு கொப்பி கொடுக்க வந்தீங்க. இரவு ஒரு 12 மணி போல ஏறினோம். இப்போ அம்மன் தரங்கிருக்கேன். சரியான மணிமூட்டியாக இருக்கு. ஒரு இடத்தால போகிறோம். வாங்க மச்சான் பார்ப்போம். இதை மாத்திரைக்கு வந்தீங்க வாங்கண்ணே. நாங்கள் போகிற இடமெல்லாம் பார்க்கத்தானே வேணும். என்ன மச்சான் பேசாம போகிற?
என்ன மச்சான் இது? சாய் ஒழுங்கைக்குள்ளால போற?
இது ஒழுங்கல்ல மச்சான்.
எங்க மச்சான் போவ?
இது தெரியல மச்சான். நான் அண்ணனை பார்த்து.
அண்ணன் இதுக்குள்ளால எங்க மண்ணம் போகலாம்?
என்னம்மா சும்மா இருக்கீல?
ஆமாம்.
இது என்ன தோல்ல? அது சரியா. இப்படி பாருங்க மச்சான், கொஞ்சம் நடக்கும்போது பிரேக் போட்டு நடக்கணும். கொஞ்சம் லிமிட் பண்ணி நடந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குமா. இது என்ன வெத்திலையா மச்சான் அஞ்சால? ஆ?
இதான் மிளகுனே, மிளகு மரம்.
ஐயோ,
பச்சை பசேலா மயூ.
இது என்ன பஞ்சு பஞ்சா இருக்கு?
பஞ்சு பஞ்சா இருக்கு. இது என்னது?
வெடி பஞ்சா, வெடி பஞ்சா. இது என்ன எங்க போறோம்னு தெரியல மச்சான். கூட்டிட்டு போறாங்க காட்டுக்குள்ள.
இது என்ன மச்சான் இது?
அனுபவம் இல்லாத பிள்ளைகள
மாறி வந்துட்டோமே.
மாறி வந்த இல்ல, நம்மட ஊர்ல சூடு, இஞ்ச குளிர் நடுக்குது ஒரு பக்கம்.
குளிராத்து. இது என்ன மச்சான் சத்தம் கொண்டு கேக்குது?
ஓ சத்தம் சத்தம் வந்து கேக்குதா?
சல சலண்டு ஓ
எங்கடாப்பா பாப்போம், முன்னும் கூடு பாப்போம்.
ஓமா மச்சான், தண்ணி திரும்பியோ வெள்ளமோ?
ஓ இதுக்குள்ளால போ, இதுக்குள்ளால எப்படாப்பா நடந்து வராங்க?
இந்த கடவுளே.
சு இந்த போல சந்தர்ப்பத்தை விடையலாம் மச்சான். வந்தா சாதிச்சுட்டு போயே ஆகணும்.
இது என்ன மச்சான் குளிருண்டா இப்பவே குளிருது.
ஒரு அடுத்த கட்டம் கிடையாது.
தண்ணி கதை முடிஞ்சு போல.
இது என்ன மச்சான் அது? இது என்ன?
ஓமா இடத்தை பாரு மச்சான்.
ஓ. மச்சான்
இது என்ன மச்சான் இது குளிர்?
ஹாய்.
ஹாய். என்ன மச்சான் இது?
வந்திருக்கோம் நம்ம ஓட்டா தண்ணியிலே ஓட போறோம் மச்சான். பாருங்க எப்படி இருக்கண்டு.
என்ன மச்சான் நினைச்சு பாப்போமா காலை.
மச்சான் வந்து இப்போ டைம் வந்து ஒரு 7 மணி ஆகும். 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோம் மச்சான் குளிக்கிறதுக்கு. ஆனால் இங்கே குளிச்சா வின்னர் தான். ஏன்னு சொன்னா சரியான குளிர்.
குளிச்சானா அந்த
ஏய், டேய், சும்மா கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கு மச்சான். ஆனா தாண்டலும் வேண்டாம். வெட்டி வெட்டியா வெட்டி உனக்கே. வா, சும்மாரா. ஆ என்னண்டா?
கிடங்கு கிடங்கு
அதுல நான் குளிக்கலாம்.
இதுல பள்ளம் இருக்கேனே.
இந்த தண்ணியை காண ஆளுக்கு தண்ணியை காட்டியிருக்கு மச்சான்.
தண்ணியை காணாத உள்ளக்கு தண்ணியை காட்டியிருக்கு. இப்ப நாங்கள் உடம்பை கழுவ போறோம். நீங்கள் கழுவலையா? கழுவ.